அன்பார்ந்தவர்களே, தூய அருளானந்தர் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வின் முன்மாதிரியாகவும் இருக்கிறார். புனிதர்கள் வழியாக அருள் வரங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் தூய அருளானந்தரின் பரிந்துரையால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஏராளமான நன்மைகளை பொழிய வேண்டுமென்று நம்பிக்கையோடு மன்றாடுவோம். நவநாளின் ஆறாம் நாள் ஜெபம். எங்கள் அன்பு தந்தையே, எம்மண்ணில் நற்செய்தியை போதித்து கத்தோலிக்க திருச்சபையை வளர்க்க புனித அருளானந்தருக்கு ஆற்றல் தந்தீரே. அவர் வழியாக நாங்கள் கேட்கும் இம்மன்றாட்டுகளுக்கு கனிவோடு செவிசாய்த்தருள வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக மனராடுகிறோம். ஆமென். புனித அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். புனித அருளானந்தர் நவநாள் செபம். செந்தமிழ் நாட்டிலே இயேசுமறையை போதிக்க வந்த மகிமை நிறைந்த அப்போஸ்தலரே, சொல்லிலும் செயலிலும் வல்லமை மிகுந்த புனித அருளானந்தரே, எங்களை கருணையுடன் நோக்கியருளும். எங்கள் குடும்பங்கள், உற்றார் உறவினர் மீதும் மாந்தர் அனைவர் மீதும் இறங்கியருளும். இறைவனின் ஏவுதலுக்கு இடைவிடாது செவிசாய்த்த உமது வியப்புக்குரிய பிரமாணிக்கத்தையும் கடின பயணங்களை மேற்கொண்டு வேதனைகளையும் துன்பங்களையும் தாங்க உம்மை தூண்டின தளராத ஊக்கத்தையும் எண்ணி உம்மை புகழுகிறோம். உமது இதயத்தில் பற்றியெறிந்த அன்பு தீ எங்கள் இதயத்திலும் பற்றியெறியச் செய்தருளும். மீட்பு பணியினை நாங்களும் மனமுவந்து நிறைவேற்ற எங்களை தூண்டியருளும். மகிமை நிறைந்த பாதுகாவலரே, மறவ நாட்டின் நல்ல ஆயரே, உம்முடைய உழைப்புகளையும் செப தவங்களையும் வீர தியாகத்தையும் முன்னிட்டு இறைவனிடமிருந்து நாங்கள் கேட்கும் மன்றாட்டை பெற்று தந்தருளும். ஆமென். புனிதர் அருளானந்தர் வாழ்க்கை வரலாறு பாகம் ஆறு. இங்கே மறவ நாடு எனப்படுவது பழைய ராமநாதபுரம் மாவட்டத்தையே குறிக்கும். அதாவது தற்போதைய ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர் மாவட்டங்களையும் திருநெல்வேலி மாவட்டத்தின் வடக்கு பகுதியையும் உள்ளடக்கிய பெரும் பகுதியாக இருந்தது. இதை ஆண்டு வந்த மன்னர் சேதுபதி என அழைக்க பெற்று வந்தார். அருளானந்தருடைய காலத்தில் சேதுபதியாக இருந்தவர் ரங்கநாத தேவர் ஆவார். ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தொன்பது இல் அருளானந்தர் கரையாம்பட்டியில் பணிபுரிந்து கொண்டிருந்தபோது மறவர்களை அவர் சந்தித்திருக்கிறார். மறவ நாட்டினின்ற கிறிஸ்தவர்கள் கூட்டம் கூட்டமாக வந்து திரு அருட்சாதனங்களை பெற்றுச் சென்றார்கள். மறவ நாட்டில் திருவருட்சாதனங்கள் நிறைவேற்ற குருக்கள் இல்லாமல் போனதால் அம்மக்கள் முள்ளிப்பாடிக்கு போவது வழக்கம். ஆனால் அப்போது ராமநாதபுரம் சேதுபதிக்கும் மதுரை நாயக்கருக்கும் ஏற்பட்ட மோதல்களின் காரணமாக அவர்களால் முள்ளிப்பாடிக்கு போக முடியவில்லை. எனவேதான் அவர்கள் கரையாம்பட்டிக்கு வந்தார்கள். இதையறிந்த அருளானந்தர் மறவ நாட்டுக்குச் சென்று அம்மக்களைச் சந்திக்க நல்ல தருணம் பார்த்து கொண்டிருந்தார். வெகு நாட்கள் காத்திருந்த பின் ஆயிரத்து அறுநூற்று எண்பத்தாறு மே திங்கள் ஐந்தாம் நாள் பனங்குடி என்னும் இடத்தில் மறவநாட்டு எல்லைக்குள் நுழைந்தார்.
தமக்குதவி செய்ய ஆறு உபதேசிமார்களை அவர் தயார் செய்தார். இவர்கள் ஆறு பேரும் திருமறையின் போதனைகளை நன்கு கற்றவர்கள். இவர்கள் கிராமம் கிராமமாகச் சென்று அங்குள்ள மக்களுக்கு திருமறையின் உண்மைகளை நன்கு விளக்குவார்கள். அவர்களை திருமுழுக்கு பெற ஆயத்தம் செய்வார்கள். திருமுழுக்கு கொடுக்க அருளானந்தரே வந்துவிடுவார். இந்த செயல்முறை நல்ல பலனை தந்தது. எனவே அருளானந்தர் வெள்ளாளன் குளத்துக்குச் சென்றார். அங்கேயும் அவருக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. ஆயிரத்து அறுநூற்று எண்பத்தாறு சூலை பதினேழுக்குள், அதாவது இரண்டரை மாதத்தில் அவர் இரண்டாயிரம் பேருக்கு திருமுழுக்கு கொடுத்துள்ளார். இது சேதுபதியின் அமைச்சர் குமரப்ப பிள்ளையின் காதுக்கு எட்டியது. தம்முடைய உத்தரவின்றி ஒரு வெளிநாட்டு பாதிரியார் கிறிஸ்தவ மறையை பரப்புகிறார் என அறிந்தபோது அவருக்கு கோபம் பொத்துக்கொண்டு வந்தது. அருளானந்தரையும் அவருடைய ஆறு சீடர்களையும் மங்கலம் என்னுமிடத்தில் கைது செய்து மரத்தில் கட்டி வைத்தார்கள். இது இரவில் நடந்தது. பொழுது புலர்ந்ததும் அவ்வூர் மக்கள் கட்டுண்டிருந்த இக்கைதிகளை பார்க்க திரண்டு வந்தனர். அவர்களை தடியால் அடித்தும் உதைத்தும் சிறுமைப்படுத்தினர். பின்னர் குமரப்ப பிள்ளை ஒரு புதுமுறையான தண்டனைக்கு அவர்களை ஆளாக்கினார். அதை நீர்வதை என்பர். நீர் இறைக்கும் கம்புகளில் அவர்களை தலைகீழாக கட்டி நீருக்குள் அமுக்கி எடுப்பார்கள். மூச்சு முட்டி திணறும் வேளையில் சிவன் பெயரை உச்சரிக்கச் சொல்வார்கள். உச்சரிக்காவிட்டால் திரும்பவும் நீருக்குள் அமுக்குவார்கள். இப்படி ஒரு தண்டனையை நாம் கேள்விப்பட்டதே இல்லை. அருளானந்தர் அதையும் தாங்கிக் கொண்டார். சத்தியநாத செட்டி என்பவர் பயந்து போய் சிவ சிவ என்று சொல்லி நீர் வதையில் இருந்து தப்பித்து கொண்டார். இதையறிந்த அருளானந்தரும் மற்ற ஐந்து உபதேசிகளும் மிகவும் வருத்தம் அடைந்தனர். அங்கிருந்து கைதிகளை பாகனேரிக்கு கொண்டு போனார்கள். அதுவே குமரப்ப பிள்ளையின் சொந்த ஊர். அங்கே அருளானந்தருடைய அங்கியை கழற்றி அவரை சுடுகின்ற பாறை மீது உருட்டிவிட்டனர். அவருடைய உடல் முழுவதும் இரத்த கீறல்கள். அதன்பின் குமரப்ப பிள்ளையின் ஆட்கள் சிலுவை நாயக்கர் என்பவரின் நெற்றியில் திருநீறு பூசும்படி அவரை வற்புறுத்தினார்கள். சிலுவை நாயக்கர் அதற்கு இணங்கவில்லை. உடனே குமரப்ப பிள்ளையின் கண்கள் சிவந்தன. தம் கையிலிருந்த தடியால் சிலுவை நாயக்கரின் முகத்தில் ஓங்கி அறைந்தான். அடி எவ்வளவு பலமாக இருந்தது என்றால் அவருடைய வலக்கண் இடம் பெயர்ந்து கன்னத்தில் தொங்கிக் கொண்டிருந்தது. கண்ணிலிருந்து இரத்தம் சொட்டு சொட்டாக கொட்டிக் கொண்டிருந்தது. இதையறிந்த அருளானந்தர் சிலுவை நாயக்கரிடம் சென்று கண்ணுக்காக இறைவனை மன்றாடிய பின் கண்ணை எடுத்து அதனிடத்தில் வைத்து சிலுவை அடையாளம் வரைந்தார். கண் முற்றிலும் குணமாயிற்று. இதற்கிடையில் குமரப்ப பிள்ளை ராமநாதபுரம் சேதுபதியின் விருப்பத்தை அறிய விரும்பினார். சேதுபதியிடமிருந்து கிறிஸ்தவ சந்நியாசி சிவனுடைய பெயரை உச்சரிக்க மறுப்பதால் அவருடைய கைகால்களை வெட்டி அவரை கழுமரத்திலேற்று என பதில் வந்தது.
இது அமைச்சருக்கு மிக்க மகிழ்ச்சியை கொடுத்தது. ஆயினும் அந்த ஆணையைச் செயல்படுத்துமுன் அமைச்சரை சேதுபதி அவசர காரியமாக தலைநகருக்கு வரும்படி அழைத்தார். அதன்பின் சேதுபதி கைதிகளை ராமநாதபுரத்துக்கே அனுப்பும்படி ஆணையிட்டார். சேதுபதிக்கு முன் அருளானந்தர் நிறுத்தப்பட்டார். கிறிஸ்தவ மறையை பற்றி அரசர் பல கேள்விகளை கேட்டார். அதில் அவர் நெஞ்சம் நெகிழ்ந்தது. கிறிஸ்தவ மறையை மறவ நாட்டில் போதிக்கலாகாது என்று மட்டும் பணித்துவிட்டு அருளானந்தரையும் அவரின் சீடர்களையும் அரசர் விடுதலை செய்தார். விடுதலையடைந்த அருளானந்தர் சேதுபதியை தனியே பார்க்க விரும்பினார். ஆனால் அவருடைய மேலதிகாரி அவரை தோப்பூருக்கு உடனே வரும்படி அழைத்தார். ஒரு மாதமாக அவர் ஓய்வு எடுக்க கட்டாயப்படுத்தப்பட்டார். ஓய்வுக்கு பின் அவர் மீண்டும் மறவ நாட்டுக்கு புறப்பட தயாரானார். ஆனால் மறை மாநில தலைவர் அவரை மீண்டும் அழைத்து மலபார் மறை மாநிலத்தின் பிரதிநிதியாக ரோமைக்கு அனுப்பி வைத்தார். நாளை இதன் தொடர்ச்சியை கேட்போம்.